Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனை பற்றின தகவல் தான். ஆனாலும் இந்த தகவல்கள் கொஞ்சம் புதுசாகவே நான் கொடுக்கலான் இருக்கேன். மீன் வாங்க போகிறோம். அதாவது ஒரு மீன் வாங்க போகிறவங்களுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க போகும்போது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போவோம் இல்லையா? நம்ம இன்றைக்கு வந்து பாறை மீன், ஒரு சின்ன பாறை மீன் ஒரு கிலோ வாங்கிட்டு வரணும். அதில் வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். 1 கிலோ எறா வாங்கிட்டு வந்தால் அதை வந்து குழம்பு வச்சுக்கலாம், தொக்கு வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று இப்படி பிளான் பண்ணி தான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையோ புதன்கிழமையோ நம்ம வந்து மீன் மார்க்கெட்டுக்கு கிளம்பி போகிறோம். மீன் மார்க்கெட்டுக்கு கிளம்பி உள்ளே போகிற வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருப்போம்ல. உள்ளே போனதுக்கப்புறம் அந்த தெளிவு கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிக்கும். அப்படியே கண்ணெல்லாம் கெட்டும். ஐயோ, எந்த மீனை வாங்குறதுனே தெரியலையே, ஏகப்பட்டது வந்து குமிஞ்சு கிடக்கே. என்னைக்கு பார்த்து வழக்கமாக சங்கராவும் அயலையும் மத்தியும் தானே இருக்கும். பக்கத்தில் கொஞ்சம் சீலா இருக்கும், வவ்வா மீன் இருக்கும். இன்றைக்கு ஏன் வந்து இவ்வளோ வந்து குமிஞ்சிருக்கு, இதுக்குள்ள நம்ம எந்த மீனை பார்த்து வாங்குறது, வீட்டில் என்ன மீன் சொல்லிவிட்டாங்கன்னே மறந்துடும். அதுக்கப்புறம் நம்மளாக ஒரு முடிவுக்கு வருவோம். ஓகே, நம்ம கையில் இருக்க 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ 200 ரூபாய்க்கோ 300 ரூபாய்க்கோ இந்த மீனை வாங்கிக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த மீன் பக்கத்தில் போயிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மீனோட விலையை கேட்போம். கேட்டுட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது அப்போதான் அந்த மீனோட கண்ணு நம்மளை பார்த்து சிரிக்கும். டே டேய், நான் என் கண்ணை பாரு எவ்வளோ சிவப்பாக இருக்கேன், ஆனாலும் ஏமாந்து நீ வாங்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும் இல்லையா? என் கண்ணை பார்த்துக்கிட்டு கூட நீ வந்து ஏமாந்து போகிற ரெடியாக இருக்கன்னா ஏமாந்து போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்லும். ரம்யா வீட்டு சமையலில் எத்தனை தடவை சொல்கிறாங்க, கண்ணு ரெடிஷாக இருந்தால் வாங்காத வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏன் போய் அந்த மீனை போய் வாங்குற, அடுத்த மீனுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லாமல் சொல்லி சிரிக்கும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மீன் தான் வேணும். ஏன்னா அந்த ஒரு கடையில் தான் அந்த கவலை மீனோ மத்தி மீனோ அயலை மீனோ இருக்கும். நமக்கு அந்த கண்ணு சிவப்பாக இருக்குது, பெருசாகவே தெரியாது. நம்ம பட்ஜெட்டுக்குள்ள அந்த மீன் இருக்குது, அந்த ஒரு கடையில் தான் இருக்குது. அப்போ வாங்கிட்டு பேசாமல் வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இல்லை சில பேர் என்ன பண்ணுவோம், சரி ஓகே யாரோ சொன்னாங்கல்ல கண்ணு சிவப்பாக இருந்தால் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே ஓகே அப்போது இன்றைக்கு நம்ம வந்து மத்தி வாங்க வேண்டாம், அயலை கண்ணும் பக்கத்தில் இருக்க அயலை கண்ணும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ சங்கரா கண்ணு ஏன் இப்படி இருக்குது, சங்கரா கண்ணு வந்து பாருங்க, அதுவும் வந்துட்டிங்கன்னா சங்கரா கண்ணு கொஞ்சம் ரெட்டிஸாக இருந்த மாதிரி தானே இருக்குது. அப்போது இதை வாங்கலாமா, சங்கராவும் வீட்டில் ஓகே சொன்னாங்களே அப்போ சங்கரா வாங்கிடலாமா, ஆனால் இதுவும் கண்ணு கொஞ்சம் ரெட்டிஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். அந்த சங்கரா மீன் உங்களை பார்த்து சொல்லுவோம், டே டே என் ஸ்கின் கலரில் தாண்டா என் கண்ணோட சர்க்கிளும் இருக்கும், நீ பாரு, என் ஸ்கின் வந்து நல்லா பிங்கிஷ் கலரில் இருக்குது, அதனுடைய ஷேடரில் தான் கொஞ்சம் என் கண் இருக்கும். இது ஒன்று வந்து பழைய மீன் ஒன்றும் கிடையாது அப்படின்னு அது உங்களுக்கு சொல்லி தரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி ஓகே அந்த மீனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரா வாங்கலாமான்னு யோசிக்கிறதுக்குள்ள பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சீலா மீன் அப்படியே பழந்து வச்சுருப்பாங்க, உள்ளே இருக்க கில்ஸ் எல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தால நாக்கு மீன் இருக்கும், பாறை மீன் இருக்கும், கலவா மீன் இருக்கும், இப்படி வரிசையாக மீன்கள் இருக்கும். அப்புறம் அதை தாண்டி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வஞ்சரம்லாம் உட்காந்துட்டு இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போயிட்டு எல்லாத்துக்கும் கண்ணு வெள்ளையாக தானே இருக்குது, சரி கண்ணு வெள்ளையாக இருந்தால் அப்படியே வாரி அள்ளி போட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த மீன் சொல்லும், கண்ணை பார்த்து ஏமாந்து போயிடாத, கண்ணு சில நேரம் எல்லா மீனுக்கும் வெள்ளையாக தான் இருக்கும், நீ சோப்பாக இருந்தால் கண்ணை பார்த்துட்டு வாங்கக்கூடாதுன்னு அந்த மீன் சொல்லுச்சா, கண்ணை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போகலான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நீங்கள் என்ன பண்ணணும், உடனே அந்த மீன் கொடுக்குற சிக்னலை யோசிச்சுட்டு என்ன பண்ணணும், மீனோட கில்ஸை திறந்து பார்க்கணும். கில்ஸை திறந்து பார்க்கும்போது உள்ளே நல்ல ரெட்டிஷாக இருக்கணும். ரெட்டிஷாக இருக்குதுன்னா உண்மையிலே இந்த ரெட்டு வந்து இதனுடைய கலர் தானா, குங்குமம் கலர் எதுவும் தேய்ச்சி வச்சுட்டாங்களோ அந்த அப்படின்ற டவுட்டு லைட்டாக எட்டி பார்க்கும். லைட்டாக எட்டி பார்க்கும்போது நீங்கள் அந்த மீன் வந்து சின்ன மீனா பெரிய மீனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். நீங்கள் சின்ன மீனாக இருந்ததுன்னா பெரும்பாலும் வந்து கலர் அடித்து வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு மீனுக்காக திறந்து கலர் அடிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால் தைரியமாக சின்ன மீன்களில் வந்து உங்களுக்கு வந்து கலர் அவ்வளோவா இருக்காது. உடனே அந்த மீன் உங்களை பார்த்து சொல்லும், நானே குட்டியோண்டு இருக்கேன், எங்களை பிடிச்சி ஒன்று ஒன்றுக்காக கலர் அடிச்சிருந்தா அவன் விடிய விடிய கலர் அடிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால் இது கலர்லாம் இல்லைடா, இது எங்களுடைய ஒரிஜினல் கலர் தான் அப்படின்னு சொல்லும். உடனே நீங்கள் அந்த மீனோட கில்ஸை லைட்டாக தடவி பார்த்தீங்கன்னா அதில் என்ன வரணும், லைட்டாக ஜெல்லு மாதிரி ஒட்டுதான்னு பார்க்கணும். ட்ரையாக இருக்கா, நல்லா வளவளன்னு இருக்குதான்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளவளப்பு இருந்தது அப்படின்னா அப்போது அந்த மீன் சொல்லும், பார்த்தியா பார்த்தியா நான் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ ஆக மொத்தத்தில் இப்போ நம்ம வந்து கில்ஸை பார்த்தாச்சு, கண்ணை பார்த்தாச்சு, அதை தொட்டு பார்த்தாச்சு, அந்த வளவளப்பை பார்த்தாச்சு. அப்படியே லைட்டாக முதுகையும் லைட்டாக தடவி கொடுடா அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ நீங்கள் முதுகை லைட்டாக தடவி கொடுத்தீங்கன்னா நல்ல கல் போல் இருக்குதா அல்லது ஐஸில் வச்சு கொல கொலனான மீனா அப்படின்றதும் அது வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அப்போ லைட்டாக தொட்டு பார்த்தாதான் இது எல்லாமே தெரியும். அப்படி இருக்கையில் அந்த மீன் உங்களை பார்த்து கேட்கும், என்னடா நீ வந்ததுலேருந்து மார்க்கெட்டில் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சுற்றி சுற்றி வர்ற, ஆனால் ஒரு மீனை கூட தொட்டு பார்க்க மாட்டேன்ற, அந்த மீனை தொட்டால் என்ன மாதம் உன் கையில் ஒட்டிருன்னு தொட மாட்டேன்றியா, அப்போ எங்கேயாவது ஒரு நாரின மீன் இருக்கும் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களை காலமாக பார்த்து சொல்லும். அப்புறம் தான் நீங்கள் யோசிப்பீங்க, இருந்தாலும் சரி எதுக்கும் வீட்டுக்கு போயிட்டு திட்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் நாத்தம் கையில் அடித்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புல வர்ற வரைக்கும் அது நாத்தம் தான், என்ன தான் சொன்னாலும் அது நாத்தம் நாத்தம் தான். அது குழம்புல போட்டு கொதிச்சு அதுதான் அது வந்து மீன் மணம். அது வரைக்கும் வந்து நமக்கு வந்து அது வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்ம சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் அதுலேருந்து ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்க தான் செய்யும். அப்போ ஆக மொத்தத்தில் நம்ம அதை தொட்டு பார்த்தா மட்டும்தான் நம்ம அந்த மீனை வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆஹா, இதனுடைய முதுகு இப்படி கல் போல் இருக்குல்ல, அப்போ நம்ம கண்ணை நம்ம நல்லா பார்த்துட்டோம். கண் எப்படி இருந்தது? நல்ல வெள்ளையாக இருந்தது, ரெட்டிஷாக இல்லை. ரெட்டிஷாக இருக்க மீனா வாங்கக்கூடாது.
அப்புறம் கில்ஸு ரெட்டிஷாக இல்லைன்னா அதை வாங்கக்கூடாது. அதுக்கப்புறம் கில்ஸையும் பார்த்தாச்சு, அதில் வளவளப்பு இல்லை, ட்ரையாக இருக்குது, தொட்டா கலர் கையில் ஒட்டுது அப்படின்னா அதுவும் ரிஜெக்டட். அப்புறம் வந்து நீங்கள் வந்து முதுகை தொட்டு பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் அது வந்து நல்ல கல் போல் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அது எந்த மீனாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், மத்தியாக இருந்தாலும், 1000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய வஞ்சர மீனாக இருந்தாலும் நீங்கள் வந்து தைரியமாக உங்கள் காசை பாக்கெட்லேருந்து அப்போ தான் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அது வரைக்கும் உங்கள் பாக்கெட்டில் இருந்தோ உங்கள் பர்ஸில் இருந்தோ காசை அசைக்கவே கூடாது. அப்படியே வச்சுட்டு கடை கடையாக சுற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா பாக்கெட்டில் இருக்க காசு யாரோடது? உங்களுடைய உழைப்பு. அந்த காசை கொடுத்து வாங்க போகிற மீனை யார் சாப்பிட போகிறா? நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட போகிறீங்க. விற்கிறவங்க ஏமாற்றி தலையில் தள்ளுறதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. 100ல் 10 பேரோ 100ல் 20 பேரோ எல்லா இடத்துலையும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. நம்ம பக்கத்துலேயே கூட ஏமாற்றிட்டு இருக்கவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம மீனையும் முடிவு பண்ணிடலாம். நமக்கு சின்ன மீனே போதும், பெரிய மீனே போதும், எல்லா மீனையும் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த கடையில் அந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அந்த கடையில் இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாக வந்து கண்ணால் ஒவ்வொரு மீனுக்கும் சிக்னல் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். டேய் நீ எனக்கு வேணும்டா 1 கிலோ வேணும்டா, நீ எனக்கு 1 கிலோ வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மீனுக்கெல்லாம் சிக்னல் தான் கொடுக்குறோம். எந்த கடையிலையும் காசை கொடுத்து நம்ம வந்து வினையை விலைக்கு வாங்க வேண்டாம். நம்ம வந்து பொருளை தான் நம்ம விலைக்கு வாங்க போயிருக்கோம். எந்த வினையும் நம்ம வந்து விலைக்கு வாங்க போகலை. அதனால் அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து தைரியமாக திட்டுவாங்க, என்ன மீனை தொட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கம்பாங்க, காதுலே வாங்காதீங்க, நகண்டு போயிட்டே இருங்க. இதுதான் என்னோட ட்ரிக்கு. நான் அந்த மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே இதே தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் முடிவு பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரம்யா வீட்டு சமையலை அப்படியே ஒரு அப்படியே மைண்டில் ஒரு ரிவைண்ட் கொண்டு வாங்க. எந்தெந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்களோ அதெல்லாம் கொண்டு வாங்க. எந்தெந்த மீனை பற்றிலாம் சொல்லி கொடுத்தாங்க, எந்த மீன் நல்லா இருக்கும், பெரிய மீன் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த மீனை பற்றி தெரிஞ்சிக்காமல் ரம்யா வீட்டு சமையலில் போய் சர்ச் பண்ணி பார்க்காம நீங்கள் வந்து பெரிய மீன் வாங்க கடைக்கு போகாதீங்க. இன்றைக்கி சீலா மீன்லேயே 2 இருக்குது, மஞ்சவால் சீலா அல்லது வந்து கருப்பு சீலான்னு இருக்குது. ரெண்டுக்குமே ருசியும் விலையும் வித்தியாசம் இருக்கும். வாவல்ல 4 வெரைட்டி இருக்கும், பாறையில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும். கொடுவால கொடுவா கொடுவான்னு சொல்லுவாங்க. சென்னையில் செதில் இருந்தது அப்படின்னாலே கொடுவா தான், அதுக்கு வேற பேரே கிடையாது. நீங்கள் எங்கே போய் கேட்டீங்க அப்படின்னாலும் கொடுவா, கருப்பு கொடுவா, வெள்ளை கொடுவா, மஞ்சள் கொடுவா, நீல கொடுவா, அகல கொடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொடுவா பேர் வந்து சென்னையில் இருக்கும். ஆனால் கொடுவா மீன் என்ன இருக்குது? ஒரே ஒரு கொடுவா மீன் மட்டும்தான் இருக்குது, அசல் கொடுவான்னு சொல்லிட்டு. அசல் கொடுவாலையும் கடல்லேருந்து பிடிச்சி கொண்டு வர கொடுவாவும் இருக்குது, நீங்கள் வந்து கரையில் வளர்க்கக்கூடிய கொடுவாவும் இருக்குது. அப்போ நீங்கள் எந்த கொடுவாவுக்கு காசு கொடுக்க போகிறீங்க? நீங்கள் கொடுக்குற காசு கொடுக்குற மீனுக்கான விலையே வந்து உங்களுடைய உழைப்பு. அதனால் நீங்கள் எல்லாம் பெரிய மீன்னா கண்டிப்பாக ரம்யா வீட்டு சமையலை தட்டி பார்த்துட்டு போங்க. நியூட்ரிஷன் வேல்யூன்னு கொடுத்து அந்த மீனோட பேரை கொடுத்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் அந்த மீனுக்கு விலையுமே அதில் சொல்லியிருப்பேன். அதில் டேட்டோட சொல்லியிருப்பேன். அப்போ உங்களுக்கு வந்து தெரியும், போன வருஷம் ரூ. 500 இருக்க மீன் இந்த வருஷம் ரூ. 600 இருக்கும். அல்லது 2 வருஷத்துக்கு முன்னே ரூ. 500க்குன்னு போட்டிருந்த மீன் இந்த வருஷம் ரூ. 700 இருக்கும் கிலோ. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் தைரியமாக பெரிய மீனுக்கு விலை கொடுத்து வாங்கலாம். சின்ன மீன்னா இது வரைக்கும் சொன்ன தகவல்கள் எல்லாத்தையும் மண்டைக்குள்ள நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த மீன் உங்களை பார்த்து பல்ல இளிக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நகண்டு போங்க. உங்களுக்கு தெரியணும், இது வந்து கண்ணு ரெட்டிஷாக இருக்குது, கில்ஸ் வந்து நாரி போய் இருக்குது, மீனை தொட்டாலே கொல கொலன்னு இருக்குது. ஒரு மீனை வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கறதுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வீடியோவில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ஓவராலாக திரும்பவும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் இதில் கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, இந்த வீடியோவில் எவ்வளோ மீன்களை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. 1, 2 மீனாக காமிச்சிருக்கேன். சொன்ன மாதிரி சின்ன வயசில் நமக்கு வந்து காய்கறிகளை பற்றி சொல்லிக் கொடுத்த மாதிரி மீன்களை பற்றி சொல்லிக் கொடுக்கல. நமக்கு வெண்டைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், அதே மாதிரி எந்த ஒரு கீரை எடுத்தாலும் சரி எல்லாத்துக்குமே ருசி வித்தியாசம் இருக்குது. ஒரே காயில் உள்ள ருசி எல்லா காய்க்கும் இல்லை அப்படின்றது நம்ம மைண்டில் சின்ன வயசுலேருந்தே ஏறிடுச்சு. ஆனால் மீன் வந்து ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு ருசி இருக்குன்றத நம்ம இப்போ வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கல. அது சாப்பிட்டு பழகுனவங்க ஃப்ரெஷ்ஷான மீனை சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் கலவா மீனுக்கு என்ன ருசி இருக்குது, வஞ்சர மீனுக்கு என்ன ருசி இருக்குன்னு சொல்லிட்டு. கலவா மீனை குழம்புல போட்டு அந்த துண்டை எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கும், வஞ்சர மீனை குழம்புல போட்டு அந்த துண்டை எடுத்து சாப்பிட்றதுக்கும், ஒரு திருக்க மீன், இப்போ இதெல்லாம் கொம்பந்திருக்குன்னு சொல்லுவாங்க, ருசி அட்டகாசமாக இருக்கும். ஆனால் பார்த்தோன்னே நகண்டு போயிடும். என்னப்பா இது ஒரு மாதிரி அப்படி தலையே நீண்டுட்டு இருக்கு, இது பார்த்தீங்கன்னா கருகருன்னு இருக்குது, இதை கொம்பன், அது கொம்பம் சுறான்னு சொல்லுவாங்க, இது கொம்பன் திருக்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து இந்த திருக்கையெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதனுடைய கறியெல்லாம் அந்த ஃபில்லட்ஸ் கட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு தடவை தொக்கு பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். திருக்கையில் ஏகப்பட்ட வெரைட்டி, ஒவ்வொன்றையும் தெரிஞ்சிக்காமல் நீங்கள் மெயின் மார்க்கெட்டுக்கு போகிற வரைக்கும் உங்களை ஏமாத்துறதுக்கு அங்கே சொன்னல 100ல் 20 பேர் அவங்க ரெடியாக இருப்பாங்க. அதாவது 80-20 இந்த ரேஷியோ தான் எல்லாத்துலேயுமே. அது நல்லது கெட்டது நடக்கிறது எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். அப்போது உங்களை குறி வச்சுட்டு இருக்க அந்த 20% உங்கள் காசு ஏமாந்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இது கோழி மீன், இந்த மீன் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், குழம்புக்கு நல்லா இருக்காது, 65க்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரி இந்த மீனை தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இந்த மீனுக்கிட்டே போய் நின்று பார்க்க முடியும். இல்லாட்டினா அதுக்கிட்ட போயிட்டு நீங்கள் இந்த மீன் குழம்புக்கு நல்லா இருக்குமா, ஃப்ரைக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதில் விற்றுட்டு இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லா மீனும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. என்னைக்காவது யாராவது மீன் விற்கிறவங்க இந்த மீன் நல்லா இருக்காது, இந்த மீனை வாங்கிக்கணும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? ஜவுளி கடைக்கு போங்க, சாரீ எடுக்க போனீங்கன்னா நீங்கள் எடுத்து உங்கள் தோள் மேலே போடுற சாரீ எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களே ஒரு கட்டத்தில் ஓகே இவர் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்குமோ, நம்மளுடைய திங்கிங் தப்பாக இருக்கோ, நம்ம நல்லா இல்லை அப்படின்னு நினைப்போம். போட்ட உடனே சொல்லுவாங்க, அந்த சேல்ஸ்மேன் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது மேடம் உங்களுக்கு அப்படிம்பாங்க. நம்ம நினைப்போம் ஒருவேளை நம்ம டேஸ்ட் மட்டமாயிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ள அதை நம்ம தலையில் கட்டி தள்ளிடுவாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு கட்டும்போது தான் தெரியும், ஓ அவ அந்த கலரே எடுத்திருந்துருக்கலாம், சொன்னனால எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே டெக்னிக் தான் இங்கே மீன் கடையிலையும். நீங்கள் டேபிளில் மீன் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னா எதை தொட்டாலும், சீலாவை தொட்டாலும் நல்லா இருக்கும்பாங்க, அயலையை தொட்டாலும் நல்லா இருப்பாங்க, ஊடான தொட்டாலும் நல்லா இருக்கும், எல்லா மீனும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு மீன் நல்லா இல்லாமல் இருக்கும்ல, அந்த மீனையும் நல்லா இருக்கும்னு சொல்லி உங்கள் தலையில் கட்டும்போது நீங்கள் கொண்டு வந்து என்ன பண்ணுவீங்க? வீட்டில் வந்து திட்டு வாங்க வேண்டியதான். நீங்கள் ஆசைப்பட்டு மீன் குழம்புக்கு போனால் மீன் குழம்பு கிடைக்காது. இதை போய் வாங்கிட்டு வந்த கரிச்சி கரிச்சி கொட்டி கொட்டி கடைசியில் அந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கான ஆசையே உங்களுக்கு போயிடும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ நான் கொடுத்துருக்க மீன் பேர் ஒவ்வொன்றையும் தேடி எடுங்க. எடுத்துட்டு இதில் எழுதுங்க, தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ கமெண்டில் எழுதுங்க. இதை பார்த்து பல பேரும் கற்றுப்பாங்க. உங்ககிட்ட இருந்தும் நான் நிறைய தகவல்களை கற்றுட்ருக்கேன். அதனால தான் எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி ஓகே, இன்னும் மீன்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும், மீனோட எல்லா மீன்களோட ஃபோட்டோஸும் கலெக்ட் பண்ணணும், அப்போ இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ வீடியோஸ் கொடுக்கணும், இதை பற்றியெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்வம் வந்து உங்ககிட்ட இருந்து தான் வருது. நீங்களும் எனக்கு நிறைய சொல்லி தந்துருக்கிறீங்க. நானும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ திருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ செந்திருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் நிறைய பேர் வாங்க மாட்டோம், சின்ன சின்ன திருக்கையாக தான் இருக்கும். ஆனால் திருக்க மீனை பார்த்ததுமே நகண்டு போகிற நிறைய பேர் இருப்போம். இப்போ இது கூட அன்றைக்கு வரிச்சாலை நான் இங்கே போகும்போது பார்த்தேன், கோவளம் போகும்போது பார்த்தேன். நான் டேஸ்ட் பண்ணது கிடையாது. இனிமேல் டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மீனை பற்றி நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அவங்க கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, முள்ளாக இருக்கும்னு சொன்னாங்க. சில பேர் கமெண்டில் கூட எழுதியிருந்தீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சொல்லால் நான் கேட்டது ஒன்றும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண முடியுமானா முடியாது. இந்த மீனை வாங்கி நான் என்னைக்கு ருசி பார்க்குறேனோ அன்றைக்கு தான் நான் வந்து அந்த மீனை பற்றின தகவல்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் நீங்களும் இப்போ ஒரு சில மீன்களை நானே சொல்லியிருக்க மாட்டேன், அந்த மீன்களை பற்றி இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்டில் எழுதலாம், அல்லது மீனோட பேர்களை எழுதலாம், தெரிஞ்சுப்பாங்க. இப்படி உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து இதில் ஷேர் பண்ணணும்னு தோணுதோ, இந்த வீடியோக்கு கீழே ஷேர் பண்ணணும்னு தோணுதோ அது எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மீன் விற்கிறீங்க, விற்கிற இடத்துல இருக்கிறீங்க, அதாவது பீச்லேயோ மார்க்கெட்லேயோ கடையிலையோ, தயவு செய்து மீன் வாங்க தெரியாத ஒருத்தர்கிட்ட ஏமாற்றி ஒரு கெட்டுப்போன மீனையோ நல்லா இல்லாத மீனையோ ஏமாற்றி சேல் பண்ணாதீங்க. அந்த காசு யாருக்கிட்டையுமே நிற்காது, அது யாராக இருந்தாலும் நிற்காது. நீங்கள் வந்து நியாயமாக அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன். சரி ஓகே, இவங்க தெரியாமல் வந்திருக்காங்க, அதனால நல்ல மீனாக கொடுப்போம், கரெக்டான விலைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வித்தியாசமும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. அது கண்டிப்பாக வந்து, ஏன்னா மீனை பற்றி தெரியாமல் தான் நிறைய பேர் மீன் சாப்பிட ஆசையாக இருக்காங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. முன்னெல்லாம் மீன் சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு, இப்போ கூடிக்கிட்டே வருது. ஏன்னா மீன் வந்து சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள், நல்ல ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மீனை வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துக்க ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்ம ஏமாற்றி மீனை கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மீன் சாப்பிட்ற ஆசையை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் அந்த மீன் வந்து சாப்பிடப்படாமல் தான் இருக்குது. அதுக்காக மீன் வந்து வர்ற மீனெல்லாம் குப்பையிலையா நாங்கள் கொட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கலாம்.
இல்லைங்க. நீங்கள் வந்து நியாயமாக நல்ல மீனை நல்ல பொருளை வந்து கொடுங்க. அவங்க வந்து இன்னுமே மீன் சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கையும் மீன் சாப்பிட்றதோட அளவும் கூடும். மீனுக்கான உங்களுக்கான கரெக்டான விலையும் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் இல்லாமல் மீன் வாங்குறவங்களும் அவங்களுக்கும் நான் சொல்கிறேன், அதாவது ஒரு இடத்துல வந்து இடத்துக்கு தக்கன விலை இருக்கும். நான் இப்போ கூட வந்து நான் அரும்பாக்கத்தில் உள்ள கடையை பற்றின வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்தேன். கொடுக்கும்போது விலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொன்னீங்க. ஆரம்பத்துலேருந்து என் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் லக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே அதுதாங்க கரெக்டு. நான் லக்கி. ஏன்னா வந்து நான் இவ்வளோ நாள் போகாமல் இருந்ததே நான் அந்த கடையை பார்த்துட்டு நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு இப்போ வந்து மீன் வந்து எப்போவுமே காசிமேட்டுக்கு தான் போய் வாங்கிட்டு வரணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அது நான் வாங்குறதை விட ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே கிடைக்குது. ஏன்னா அவங்க விடியகாலம் 2 மணிக்கெலாம் வாங்கி கரெக்டாக பக்குவப்படுத்திடுறாங்க. நான் வாங்க போகிறது 10 மணிக்கோ 11 மணிக்கோ. இப்போ சின்ன போட்டுக்குள்ள மீன் போகிறேன், அது போனோடனே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. காசிமேட்டில் எனக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்குது, நான் லேட்டாக போனால். ஆனால் பெரிய போட்டில் வரக்கூடிய பெரிய மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா கிலோவுக்கு 100 ரூபாயோ 150 ரூபாயோ 200 ரூபாயோ கூட வச்சு தான் விற்க முடியும். ஏன் அப்படின்னா நான் இப்போ கோயம்பேட்டிலே நான் காயை போய் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயம்பேட்டில் வாங்குற காய் கிலோ 30 ரூபா 40 ரூபா தான். நான் உங்களுக்கு வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதே இது பக்கத்தில் நான் வந்து பெட்டி கடையில் போய் வாங்குறேன்னா கால் கிலோ 15 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுக்கணும். அவங்க ஒரு கிலோ 70 ரூபா 80 ரூபாய்க்கு தான் அவங்க சேல் பண்ணால் தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா அவங்க கடை வாடகை, கரண்ட் பில்லு, கடையில் நிற்கிறவங்களுக்கு சம்பளம் அத்தனையும் சேர்த்து அவங்க அதில் வச்சு தான் அவங்க விற்றா தான் அதுவும் வேஸ்ட் ஆகுற பொருள். இப்போ காய்கறிலாம் பார்த்திங்கன்னா அன்னைக்குள்ள சேல் பண்ணால் உண்டு, மறுநாள் வாடிரும், அது வந்து வாங்கின விலைக்கு கூட போகாது. அப்போ அவங்க வந்து அன்றன்றைக்கு வாங்குற பொருளை அன்றன்றைக்கு விற்று அதில் லாபம் பார்த்து அதில் தான் மற்ற செலவுகளை பார்க்கணும். அதே மாதிரி தான் ஒரு மீன் கடையும். அதனால் வந்து எனக்கு தெரியும் அரும்பாக்கத்தில் இருக்க கடையோட விலை வந்து நியாயமான விலை. அதே போல் காசிமேட்டில் நான் போய் வாங்கக்கூடிய விலைகள் எல்லாமே நியாயமான விலைகள். இப்போ மாநகர மார்க்கெட் போகிறேன் அப்படின்னா எல்லாமே நியாயமான விலைகள் தான். அதில் நீங்கள் ஏமாந்து எங்கே போவீங்கன்னா அந்த ஒரு 10% பீப்புள்கிட்டையோ 20% பீப்புள்கிட்டையோ தான் கெட்டு போன மீன்களை நல்ல மீன் விலைக்கு உங்களுக்கு தள்ளுவாங்க. அப்போ மட்டும்தான் நம்ம ஏமாந்து போவோம். அதை தவிர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் Ramya Veetu Samayal வீடியோக்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏமாத்துறவங்க ஏமாத்தாதீங்க, ஏமாந்து போகிறவங்களும் ஏமாந்து போகாதீங்க. அது கொஞ்சம் தெளிவாக போய் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.